தனியாக நின்னா கட்டாயம் வாய்ப்பு இருக்குது சார். ஆனால் இவங்களோட சேர்ந்ததோட விளைவு ஒரே ஒரு விஷயம் சார். வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்தோமா, அம்மாவே தூக்கி போட்டு நீ யார் வேலைக்காரின்னு சொன்ன நீ.
மக்கள் வந்து அவர் இடத்துல அவர் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்த ரைடு தான் காரணம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட யார் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கெட்ட காலம் தான் இருக்கும். பிஜேபி அதாவது அவங்க இந்துத்துவா கொள்கை, ஒரே நாடு ஒரே இது, அதில் கொள்கையை பற்றிலாம் பேச வரல. அவங்க நினைக்கிறத அவங்க திணிக்கிற முறை ரொம்ப தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கக்கூடாத வகையில் இருக்குது. எடப்பாடி பாஜகவோட சேர்ந்தா அவர் மடப்பாடி ஆயிடுறாரு. அவருக்கு அவரே குழி வெட்டியிருக்காரு. ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி admkன்னு ஒரு கட்சி இருக்காது. இவரை கூப்பிட்டு பேசுகிறாங்க, இவர் விரோதியும் கூப்பிட்டு பேசுகிறாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்றா வைக்க போகிறாங்களோ அதுவும் கிடையாது.
ரெண்டுமே ஃப்ராடு. அது ஒரு ஃப்ராடு, இது ஒரு சின்ன ஃப்ராடு, அது பெரிய ஃப்ராடு. சொன்னவர் அண்ணாமலை, ஜெயலலிதா ஊழல்வாதி குற்றவாளி, எம்ஜிஆர் அதிமுகவில் உள்ளவங்க அத்தனை பேரும் ஊழல்வாதின்னு சொன்னவர் அண்ணாமலை. இப்போ நேற்று அமித்ஷா வந்தப்போ வீட்டுக்கு கூட்டு போய் விருந்து வச்சு அதை சமாதானப்படுத்திட்டார். சும்மா அப்படியே போச்சு, அவ்வளோதான். இது நம்ம பார்க்குறவங்களாம் முட்டாள். இப்போ பேசுகிறா இருந்தாலும் எடப்பாடி கொஞ்சமாவது யோசனை பண்ண, நம்ம முன்னா போன வாரம் இந்த மாதிரி பேசினோமே, இந்த வாரம் இந்த மாதிரி பேசினோமே, ஒரு விவரம் தெரிஞ்சவங்க என்ன நினைப்பாங்க? முட்டா பையன் 200க்கு 300க்கு பின்னாடி சுற்றுறவன் வேணா உன் பேச்செல்லாம் கேட்டுட்டு ஆடுவான். புத்தி உள்ளவன் யோசனை பண்ண மாட்டான். இவனடா அவன் தலைவனாம அப்படின்னு நினைக்க மாட்டான்.
அவர் மடியில் அவ்வளோ மூட்டை இருக்குது. எடப்பாடி பையன் ஆஃபீஸு வீடு வரைக்கும் ரைடு வந்துச்சு இல்லையா? பிஜேபிக்கு எது எப்படியாவது பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு காலை ஊனிடணும். இன்னைக்கு யூபி பீகாரை விட தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சு தானே இருக்குது. உங்கள் ஆட்சியில் முதல்ல முன்னேறு.
ஒரே ஒரு விஷயம் சார், வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்தோமா, அன்னைக்கே நாட்டில் வந்து எட்டப்பனுங்க இருந்தாங்க. எட்டப்பன் தான் சொல்லுவேன். புத்தி உள்ள ஆள் போட மாட்டாங்க சார். அமைதியான முறையில் இருக்கிற தமிழ்நாட்டில் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும், மதக்கலவரம் வரும். அமைதியை இழக்கணும்னு நினச்சா பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்க. இவரை முதலமைச்சர் ஆக்குன அந்த அம்மா சசிகலா அம்மாவுக்கு தூக்கி போட்ட ஆள் ஒரு தமிழக மக்களுக்காக ஒரு வந்து தன்னுடைய தியாகத்தை செய்ய போகிறாரு, மக்களுக்காக சேவை செய்ய வர்றாரு அவர். உன்னை முதலமைச்சர் ஆகின அந்த அம்மாவே தூக்கி போட்டு நீ யார் வேலைக்காரின்னு சொன்ன நீ வந்து பேசலாமா? மக்களை நாங்களாம் நான் நம்புவோமா? எப்படி நம்புவோம்? உன்னை இந்த பதவியில் உட்கார வச்சு அழகு பார்த்து அந்த அம்மாவே தூக்கி அடிச்சுட்டு போயிட்ட நீ எங்களுக்கு நல்லது செய்ய போகிறாரா, நாங்கள் நம்பணுமா சார்? அவருக்கு வேறு வழி இல்லை சார். சம்மந்தி 4500 கோடி இடி ரைடு இதில் லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட கேஸ் எல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. அவருக்கு எதிராக திரும்பவும் வேறு வழியே இல்லாமல் தன்னோட சுயநலத்துக்காகத்தான் இந்த கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்ச மாதிரி அதிமுகவை கொண்டு போய் பிஜேபியோட கூட்டணி சேர்றார். அடகு வச்சாச்சு, ரசீது போட்டு கையில் கொடுத்தாச்சு, ரசீதையும் அவனுங்களே வச்சிருக்கிறாங்க. திருப்பலாம் முடியாது இனிமேல். வேற வழி சார், அவர் வேற வழி இல்லை சார். அவர் எங்கேயும் போக முடியாது. அவங்க உட்காருனா உட்காரணும், நில்லுனா நிற்கணும். உன்னை வளர்த்த கட்சிக்கு விசுவாசிய கட்சியை வளர்க்காம நீ ஒன்றை வளர்த்துக்கிற, ஒன்றை காப்பாற்றிக்கிறதுக்கு கட்சியை காவு கொடுக்குற.